சீனாவில் மனித மூளையை பாதிக்கும் புதிய வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. ஒட்டுண்ணிகள் மூலம் மனிதர்கள் பரவும் இந்த வைரஸ் வெட்லேண்ட் வைரஸ் என்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சீனாவில் உள்ள ஈரநில பூங்காவில் பணிபுரிந்த 61 வயது முதியவர் ஒருவரிடம் இந்த வைரஸ் முதலில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட பிறகு மனித மூளை தொடர்பான கடுமையான உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக ஆய்வுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் எல்லை பகுதியில் உள்ள எரிபொருள் கிடங்கு ஒன்றின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்யாவின் தெற்கு பெல்கோரோட் பிராந்தியத்தின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவும் உக்ரைனும் அதன் எல்லை பகுதிகளில் ஒரே இரவில் தொடர் தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனிய ராணுவம் பலம் வாய்ந்த ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி ரஷ்யாவில் எரிபொருள் சேமிப்பு தளத்தை தாக்கியுள்ளது. இதன் காரணமாக பல பகுதிகளில் தீ பரவியுள்ளதாகவும் தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் 3 இடங்களில் ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. ஒரே நாளில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலினால் சுமி பகுதியில் இருவர் உயிரிழந்ததாகவும் அத்துடன் 4 பேர் காயமடைந்ததாகவும் உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்தனர். பெல்கோரோட் பகுதியில் 2 சிறுவர்கள் உட்பட 3 பொதுமக்கள் காயமடைந்ததாக உக்ரைனிய பிராந்தியத்தின் இராணுவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் உள்ளிட்ட தரப்பினர் தம்புள்ளையில் தேர்தல் சட்டத்தை மீறி துண்டு பிரசுரங்களை விநியோகித்ததை தடுக்க காவல்துறையினரால் குறித்த நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் மற்றும் முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னகோன் ஆகியோர் தம்புள்ளை நகரில் நேற்றைய தினம் சுயாதீன வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது சுமார் 100க்கும் அதிகமானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சாரங்களை விநியோகித்துள்ளனர். இந்த செயற்பாடு தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் என தெரிவித்து காவல்துறையினர் அதனை தடுத்து நிறுத்தியுள்ளனர். களுத்துறை சிறைச்சாலைக்கு போதைப்பொருள் எடுத்துச் சென்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது ஐஸ் போதைப்பொருள் மற்றும் புகையிலை என்பவற்றுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் ஒருவரிடமிருந்து தனது ஆடை மடிப்பில் ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர்.
கடந்த சில மாதங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் சுற்றுவளைப்பு நடவடிக்கையில் கடல் மார்க்கமாக கொண்டுவரப்பட்ட 15,000 மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் 17,491 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. சுமார் 385 கிலோகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன் பெறுமதி 9,631 பில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 4,860 பில்லியன் ரூபாய் பெறுமதியான 511 கிராம் ஐஸ் போதைப்பொருள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேற்படி காலப்பகுதியில் கேரளா கஞ்சா, ஹொசிஸ் போதை மாத்திரை உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய 162 பேர் கைது செய்யப்பட்டதோடு 11 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. ஐஸ் போதைப் பொருளை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்ற ரயில் நிலைய அதிபர் மற்றும் ரயில்வே உதவியாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டதாக மட்டக்குழி போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்களுடன் 20 லட்சம் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான 250 கிராம் 320 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவர் 29, 30 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் மற்றும் கம்பகா, டெபகொட மற்றும் நீர்கொழும்பு தெமன்ஹித பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடைபெற்று வந்த ஆண்டின் இறுதி கிராண்ட்ஸ்லாம் தொடரான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பெலரஸ் நாட்டை சேர்ந்த அரினா சபலென்கா சாம்பியன் பட்டம் வென்றார். ஒற்றையர் பிரிவின் இறுதியாட்டத்தில் முன்னணி வீராங்கனையான பெலரஸின் அரினா சபலென்கா அமெரிக்க வீராங்கனை ஜெசிகா பெகுலாவுடன் மோதினார். இந்த ஆட்டத்தில் சபலென்கா 7-5, 7-5 என்ற நேர் செட் கணக்கில் ஜெசிகா பெகுலாவை எளிதில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். இரண்டாவது முறையாக அமெரிக்காவின் ஓபன் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய சபலென்கா தனது முதல் அமெரிக்க ஓபன் பட்டத்தை கைப்பற்றினார். கடந்த ஆண்டு அமெரிக்கா ஓபன் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய சபலென்கா அமெரிக்க வீராங்கனை கோகோ காப்பியிடம் தோல்வியடைந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு பணியாளர்கள் மற்றும் கைதிகளின் வாக்களிப்புக்கு தேவையான சட்டம் வழங்கப்படாமையால் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் 30 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை செலுத்த முடியாத நிலை உருவாகியுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதற்கு சட்டமன்ற அமைப்பான நாடாளுமன்றமே நேரடியாக பொறுப்பேற்க வேண்டுமென்று இது நாட்டின் கணிசமான சதவீத மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் கைதிகளின் வாக்களிக்கும் உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான சட்டத்தில் நாடாளுமன்றமோ அல்லது அதிகாரிகளோ அக்கறை காட்டவில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க இது தொடர்பான விசாரணையின் போது தெரிவித்தார். கைதிகள் மற்றும் வெளிநாட்டில் வாழும் இலங்கை பிரஜைகள் தேர்தல் தினத்தில் வாக்களிக்கும் உரிமையை பயன்படுத்துவதற்கு தேவையான சட்ட சீர்திருத்தங்களுக்கு தொடர்ச்சியான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் இலங்கை விடயத்தில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை எனவும் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தற்போதுள்ள சட்ட கட்டமைப்புக்குள் நடைபெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேற்கு ஆப்பிரிக்கா நைஜீரியா நாட்டின் நைஜர் மாகாணம் அகஜி நகர் வீதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை எரிபொருள் ஏற்றிக்கொண்டு லோரி ஒன்று சென்றுள்ளது. அச்சமயம் வீதியில் எதிரே வேகமாக வந்த மற்றும் ஒரு லோரி எரிபொருள் ஏற்றிச் சென்ற லோரி மீது மோதியுள்ளது. இவ்விபத்து ஏற்பட்டதில் இரு லோரிகளும் வெடித்து சிதறியுள்ளன. சம்பவத்தில் 48 பேர் உயிரிழந்ததோடு 50க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர். தகவலறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்பு படையினர், மீட்பு குழுவினரும் போலீசார் அனைவரும் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். விபத்து குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கை துறை பகுதியில் வீட்டில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் 35 வயதான குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தங்கள் பகுதியில் உள்ள கிராம அலுவலகர் அல்லது தோட்ட அதிகாரி மூலமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரியின் தாயார் காலமானார். அமைச்சர் அலி சப்ரியின் தாயாரான பாத்திமா சரீனா உவைஸ் காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல் தெஹிவலையில் அமைந்துள்ள வீட்டில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் மாலை தெஹிவலை ஜிம்மா மஸ்ஜித் பள்ளிவாசலில் அலி சப்ரியின் தாயாரின் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதையில் செல்வதற்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த முதலிகே இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ரணிலின் பாதையில் செல்வதற்கு அனுரகுமார திசாநாயக்க விரல்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்கிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் இன்று காலை திறக்கப்பட்டுள்ளதாக உள்கிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் அதிகாரி தீப்தா ஜெயசேகர தெரிவித்தார். உள்கிட்டிய ரத்திக நீர்த்தேக்கத்தின் அவசர பராமரிப்புக்கான நீர்த்தேக்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அவர் மக்களை அவதானமாக இருக்குமாறு குறிப்பிட்டுள்ளார்.
உள்கிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் இன்று காலை திறக்கப்பட்டுள்ளதாக உள்கிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் அதிகாரி தீப்தா ஜெயசேகர தெரிவித்தார். உள்கிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் அவசர பராமரிப்புக்கான நீர்த்தேக்கத்தின் கதவுகள் திறக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ள அவர் மக்களை அவதானமாக இருக்குமாறு குறிப்பிட்டுள்ளார். கிரத்துரு கோட்டையில் இருந்து ரத்கித வீதியுடனான போக்குவரத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என உள்கிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் பொறுப்பதிகாரி மேலும் தெரிவித்தார். தனமல்வில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அழுத்வெவகந்த பிரதேசத்தில் அதிகளவில் பயிரிடப்பட்டு வந்த 3 கஞ்சா தோட்டங்களுக்கு உரிமையானவர்கள் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசேட அதிரடிப்படை தளபதியின் உத்தரவு மற்றும் பணிப்புரைக்கு அமைய ஹம்பாந்தோட்டை பிராந்தியத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் நிசாந்தடி சில்வா பணிப்புரையின் கீழ் விசேட அதிரடிப்படையினர் உடவெல முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின்படி அதிகாரிகள் குழு ஒன்று தனமல்வில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அழுத்வெல கந்த பிரதேசங்களில் 3 இடங்களில் சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். அங்கு 20 பேச்சல், 5 பேச்சல், 20 பேச்சஸ் ஆகிய இடங்களில் சட்டவிரோதமாக நடப்பட்ட சுமார் 12,000 கஞ்சா செடிகளை கொண்ட 3 தோட்டங்களுக்கும் சந்தேகத்துக்கிடமாக இடமின்றி கைது செய்யப்பட்ட 30 கஞ்சா செடிகள் மேலதிக விசாரணைக்காக தனமில்ல போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக எஞ்சியிருந்த கஞ்சா செடிகள் அனைத்தும் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு முன் 15 நாட்களுக்கு மேலாக இரவு பகலாக குழந்தைகளுடன் பொதுமக்கள் காத்திருக்கும் பெரும் அவலம் நிகழ்கின்றது என பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் விமர்சனம் தெரிவித்துள்ளனர். கழிவு வாய்க்காலில் மிக மோசமான துர்நாற்றம், நுளம்பு கடி தொல்லை, பாம்புகளின் நடமாட்டம் என பெரும் அவலத்துக்கு முகம் கொடுத்து வாரக்கணக்கில் இரவு பகலாக படுக்கை விரிப்புகளை விரித்து படுத்து உறங்குவதாகவும் தெரிவித்துள்ள பொதுமக்கள் இந்த பெரும் அவலத்துக்கு விரைவில் தீர்மானம் காணுமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நாளொன்றுக்கு 60 கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இவ்வாறு 15 நாட்களுக்கு மேலாக வரிசையில் நிற்கின்றனர். ஜாயில பிரதேசத்தில் உள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் புத்தளத்திலிருந்து கல்கிசை நோக்கி பயணித்த ரயிலில் மோதி காரொன்று விபத்துக்குள்ளானதாக ஜாயில போலீசார் தெரிவித்தனர். விபத்து இடம்பெற்ற போது ரயில் கடவையில் உள்ள பாதுகாப்பு மின் சமிஞ்சைகள் செயலிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தின் போது காரினுள் 5 பேர் பயணித்துள்ள நிலையில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் கார் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பது என்ற இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு குறித்து எந்தவித குழப்பமும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் MAA Sumanthiran தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவினை இதனை தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, செப்டம்பர் 1ஆம் திகதி வவுனியாவில் அறிவிக்கப்பட்டது போன்று இலங்கை தமிழரசு கட்சி 2024 ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பது என்ற உத்தியோகபூர்வ முடிவை எடுத்துள்ளது. எனது கட்சியின் அனைத்து உறுப்பினர்களதும் நிலைப்பாடும் இதுவே. எனது நிலைப்பாடும் இந்த நிலைப்பாடும் குறித்து எந்த குழப்பமும் இல்லை. பாணந்துறை கடலில் மூழ்கி இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. பாணந்துறை தொடவத்தை பிரதேசத்தை சேர்ந்த 24 வயதுடைய இளைஞர் ஒருவரை காணாமல் போயுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, காணாமல் போன இளைஞன் மேலும் சில நபர்களுடன் இணைந்து நேற்று மாலை பாணந்துறை கடலில் நீராடி கொண்டிருக்கும் போது இந்த இளைஞனும் மற்றும் ஒரு நபரும் திடீரென கடலில் மூழ்கியுள்ளனர். இதன்போது அங்கு கடமையில் இருந்த பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் கடலில் மூழ்கிய இருவரில் ஒருவரை காப்பாற்றியுள்ள நிலையில் இளைஞன் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்நிலைமையில் காணாமல் போன இளைஞனை தேடும் பணியில் பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் ஈடுபட்டனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாணந்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.